அவனு கூட போய் நின்று அவனோட அடி வாங்கி வைக்கிறதுக்கா? அதுக்கடா போற, அதுக்கடா போற.
சாமி, ஒரு வண்டியே ஒரு வண்டி சாக்கி போகுது. அங்க பாருங்க, ஜேசிபி தள்ளுது பாருங்க.
சேனாதிபதி,
ஐயோ நானே தான் சாமி,
அவனுக்கு நிகர் எவனுமே கிடையாது.
அதனால தான் வண்டி தள்ளுறான்.
அப்படி இருக்க அவனை பத்தி இவ்வளவு பேச்சு பேசுற, கொண்டம் துண்டமா கழுத்தா அறுத்து விடுவேன்.
மானா சாமி.
அதனால ஒரு பெண்ணு வேஷம் போடுறவன் இன்னைக்கு ஒரு பெரிய சினிமா நடிகையா இருக்கிறான்.
ஆமா, பின்ன
தென்னா புரட்சி தலைவி அம்மாவுக்கு மேலா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன்லாம் உள்ளார தூங்குறான்.
ஐயோ கிடக்கட்டும்,
இவன் உழைப்பாளிடா, கவடத்தவன்.
கண்டிப்பாங்க. அதனால தான் அப்படியே உளுத்தம்பருப்பு பாட்டம் முப்பறான்.
அதனால இந்த பிறவியில என் தாயாரு
யாருன்னா உண்மையாலுமே சொல்றேன், அம்மா அரிசி ஆட்டுனா உளுத்தம்பருப்பு போடாதீங்க, அவனா தூக்கி மாவுல போடுங்க.
ஏய்
அப்பதாங்க தோசை பெருசு பெருசா வரும்.
அப்படி இருக்க இப்பிறவியிலே பிரபாசனாய் இருந்த நான் காங்காயன்.
ஆஹா,
காங்காயனாய் இருந்தாலும் என்னை பெத்த எங்க அம்மா யாரு?
யாரு யாரு ஐயா?
இந்த பிறவியில நான் யாரு? என் பெயர் என்ன அறிவிக்கிறேன்.
விளக்கம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏண்டாங்க கங்கையால பெத்தெடுத்து சேனாதிபதி
மகாராஜா,
கங்காதேவி புத்திரன, கங்காதேவி புத்திரன,
ஆமாமா,
ஏண்டா கங்கையால பெத்தெடுத்து
நீங்களா
மந்திரே,
மகாராஜா?
ஏண்டா கங்கையோட புத்திரானா, கங்கையோட புத்திரானா.
நீங்களா? ஆகட்டும் மகாராஜா, மகாராஜா,
ஏய் மந்திரே,
சாமி, மகாராஜா சொல்லுங்க.
என் தாய் சொன்ன பிரகாரம் என்னை பெற்றவன் கங்காதேவி.
கங்காதேவி அம்மா ஆகட்டும்.
ஆமா, என் தகப்பன் யார்?
யாருங்க
என் தந்தையார் பெயர் சந்தனு மகாராஜே.
யாருங்க? சந்தன மகாராஜனா, சந்தன மகாராஜனா.
சந்தன மகாராஜ் சந்தன மகாராஜன்
எங்க அப்பா சந்தனு மகாராஜனுக்கு நான் எப்ப நான் எட்டாவது பிள்ளையா பிறந்தேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க சந்தன மகாராஜன்றீங்க. உங்க அப்பன் சந்தன கட்டையை கடத்துறான்றான்.
ஏண்டா
ஐயா தேவடியா பையா கம்முன்னு.
டேய், இந்த வார்த்தை எங்க பழகிட்டு வந்த?
ஐயோ
இந்த வார்த்தை எங்க பழகிட்டு வந்த? அரூர் பக்கமா?
ஐயா அப்படின்னா என்ன தெரியுமா?
என்னடா சொல்ற?
தேவடியா பெத்த பிள்ளைன்னா என்னன்னு தெரியுமா?
என்னை சொல்றியா வேற யாரையாவது சொல்றியா?
அது அவங்க அவங்களுக்கு தெரியும்.
ஏய்
சாமி
இன்னொரு வாட்டி அவன் சொன்னானா பல்ல கண்டிப்பா நான் உடைக்கிறேன்.
சொல்றா.
சாமி, தேவடியா பெத்த பிள்ளைன்னா என்னன்னு தெரியுமா?
ஏ எப்படி?
அதாவது தேடி போய் கல்யாணம் பண்றான் பாரு, அதனால தான் தேவடியா பெத்த பிள்ளைன்றது.
ஆமா. ஐயோ, உன் அறிவே அறிவுடாப்பா, எங்க தான் இருந்தியோ?
நான் அப்படியே தாங்க கிடக்குறேன்.
மந்திரி, என் தந்தையார் சந்தனு மகாராஜன்.
சொல்லுங்க.
சந்தனு மகாராஜனுக்கு முதலிலே என் தாய் கங்கா கங்காதேவி எங்க அம்மால திருமணம் செஞ்சு என் தந்தையார்கிட்ட எங்க அம்மா ஒரு நிபந்தனை வச்சுது.
ஆஹா, கங்காதேவி செய்தி என்னவென்று
என்னன்னு சொன்னுச்சு அப்படின்னா, நான் எதை செய்தாலும் ஏன் எதற்கு எப்படின்னு கேட்கக்கூடாது.
ஆஹா என்னன்னு கேட்கக்கூடாது, ஆ
ஏன்னு கேட்கக்கூடாது.
எதுக்குன்னு கேட்கக்கூடாது.
ஆமா, ஏன் இப்படி செய்யறன்னு கேட்கக்கூடாது
மொத்தமா கம்முன்னு என்ன மாதிரி வாங்கினீங்கன்னு
அப்படின்னு எங்க அம்மா சொன்னுச்சு. என் தாயினுடைய அழகை பார்த்து என் தகப்பனார் சந்தனு மகாராஜன், நீ எதை செஞ்சாலும் உன்னை ஏன்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
பார்த்து சரி,
அவர் என் த என்னுடைய தாய் கங்கைய என் தந்தையார் சந்தனு மகாராஜன் கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
ஆஹா, அப்படி கல்யாணம் பண்ணிக்கிற போது
கல்யாணம் பண்ணி ஏழு ஆண் பிள்ளைங்க வருஷம் வருஷம் ஒண்ணு ஒண்ணு பிறக்குது.
ஆஹா பிறக்க பிறக்க
பிறக்க பிறக்க என் தாய் கொண்டு போய் ஏழு பிள்ளைகளையும் கங்கா நதியில போடுறான்.
அந்த ஏழு புள்ளையும் அந்த கங்கையில போட்டுடுற.
பிறந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் எங்க அம்மா கங்கையில போடுது. என் தகப்பன் ஏழு பிள்ளைக்கு பார்த்தவரு எட்டாவது பிள்ளைய தூக்கிட்டு என்னை தூக்கிட்டு எங்க அம்மா கங்கையில போய் போட போகும்போது, தேவி இந்த ஒரு பிள்ளையாவது எனக்காக விடு அப்படின்னு எங்க அப்பா சொல்லிட்டார்.
ஆஹா
எங்க அம்மா சொன்னது என்ன?
ஏழு பிள்ளைங்கள எதுவும் ஊனு கூட ஆணு கூட கம்முன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஏய் அப்படின்னு சொல்லி பிடிச்சல.
ம்
என் தந்தையார் அந்த வார்த்தையை கேட்டதும், நீ கேட்டபடினால இந்த பிள்ளை உனக்கு விடுறேன், இந்த பிள்ளைய உயிரோட வைக்கிறேன், ஆனா இந்த பிள்ளை என்னோட தேவலோகம் கூட்டிக்கிட்டு போவேன், கூட்டிக்கிட்டு போய் எட்டு வயசு வரைக்கும் அவனுக்கு அத்தனை வித்தையும் கத்து கொடுத்து மறுபடியும் இந்த பிள்ளைய வாங்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு என் தாய் கங்கை என்னை கூட்டிக்கிட்டு தேவலோகம் போயிருச்சு.
ஆ இந்த பிள்ளைய விடுறேன். ஓஹோ ஓஹோ, யானை ஏற்றம், வில் பயிற்சி, இது மாதிரிலாம் சொல்லி குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், இது மாதிரிலாம் பயிற்சியை கற்றுக் கொடுத்து யார் என்ன சாமி?
ஆமா, ஆயுத பயிற்சி, ரத பயிற்சி. ஆமா, அது மட்டுமா? டேய், பிரம்மாஸ்திர உபயோகிறது எப்படி?
ம் எப்படி சாமி? ஆ ஆ
பிரம்மாஸ்திரம், விஷ்ணுவாஸ்திரம், சிவனாஸ்திரம் அத்தனை வித்தையும் கத்துக்கிட்டு வரேன்.
ஆ ஆஹா ஆகட்டுங்க.
எங்க அப்பன் கூட வந்து நான் சேர்ந்துக்கிட்டேன்.
சேர்ந்துட்டீங்க.
எட்டு வயசுல வந்து என் தந்தையாரோடு சேர்ந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆஹா
எங்க அம்மா வந்து சேரல, என்னை பெத்து விட்டுட்டு போனதான். என் தந்தையார் என் தாயை நினைச்சுக்கிட்டே தினம் தினமும் கவலையா இருந்தார்.
ஆஹா ஆஹா
நம்ம பொண்டாட்டி போயிட்டாலே என்ன, ஆனாலும் நான் இருக்கிறேன் அந்த அம்மாவுக்கு பதிலான்னு என் தந்தையாருக்கு ஆறுதல் சொல்லி மனசை தேத்தி வச்சிருந்தேன்.
ஆஹா
ஒரு நாள் என் தகப்பனாகிய சந்தனு மகாராஜன் வனத்திற்கு வேட்டைக்கு போறாரு.
ஆஹா
வனத்துக்கு வேட்டைக்கு போகும்போது அங்க ஒரு பெண்ணை பாக்குறாரு.
ஏய் அந்த வனத்துல ஆ
மொத பொண்டாட்டி எங்க அம்மா கங்கை. கங்கை என்னை விட்டுட்டு போயிருச்சு.
ஏய்
ரெண்டாவது பொண்ணு ரெண்டாவதா வனத்துக்கு வேட்டைக்கு போய் அங்க ஒரு பெண்ணை பார்த்து, நீ யார், என்ன உன்னை எனக்கு பிடிச்சிருக்குது, உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு கேக்குறாரு.
ஏய் உங்க அப்பா அந்த மாதிரி சொன்னாரா?
சொன்னாரா?
அப்ப அவன் எவ்வளோ ஏக்க குதியாப்பா.
யா யா
என்னங்க கட்டண பொண்டாட்டி விட்டுட்டு மற்றவங்க பொண்டாட்டியை பார்க்கறது எவ்வளோ தப்பு.
ஏண்டா எங்க அம்மா இல்லடாங்கிற?
உங்க அம்மா இல்லையா? ஏன் மீனே சொல்றது?
இவன்கிட்ட பேசினா நம்ம தான்
உடனே என் தாய் என்ன சொன்னா, சுவாமி நீங்க பெரிய ஒரு அரச குலத்து மன்னனா இருக்கிறீங்க, நீங்க உங்களை நான் திருமணம் செய்ய முடியாது.
ஆ அதனால
அப்படி நான் திருமணம் செஞ்சுக்கணும்னா நான் வந்து ஒரு செம்படவ குலம், எப்படி
ஆ செம்படவு குளம்னா மீன் பிடி, அதான் மீன் பிடிக்கிறவங்க.
மீனவர் ஜாதி. ஆமா, நான் செம்படவர் குலத்து பெண்ணு, என் தந்தையார்கிட்ட வந்து பேசு, எங்க அப்பன் சொல்லிட்டா உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு இந்த பெண்ணு சொல்லிடுச்சு.
ஆ ஆகட்டுங்க. அப்பதான் உங்க அப்பன் வலை வீசுறான்.
எங்க என்னுடைய தந்தையார் அரண்மனைக்கு வந்து யாருக்கிட்ட சொல்லுவாரு?
ஆ ஆ யாருக்கிட்ட சொல்ல முடியும்?
பெத்த புள்ள,
எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்.
தலைக்கு உயர்ந்த பிள்ளையாயிட்டேன், எனக்கு திருமணம் செஞ்சு வைன்னு எந்த அப்பனாவது சொல்லுவாங்களா?
யாருமே சொல்ல முடியாதுங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
எங்க அப்பா அந்த பெண்ணோட வேதனையில தினம் தினம் நாளுக்கு நாள் உடம்பு இழைச்சிக்கிட்டே இருக்குது.
ஆ
இது ஏன்னு தெரியல. மந்திரிய கூப்பிட்டு என் தந்தையாரை வேட்டைக்கு அழைத்து போனியே, என்ன ஆச்சு என் தந்தையாருக்குன்னு கேட்டேன்.
ஏங்க ஏய்
உடனே மந்திரி சொல்றான், உன் தந்தையார் இப்படி ஒரு பெண்ணுகிட்ட ஆசைப்பட்டு கேட்டாரு, அந்த பெண் அதாவது செம்படவ பெண்ணா அப்படின்னு என்கிட்ட மந்திரி சொன்னான். இந்த வார்த்தையை கேட்டு
உங்க அப்பனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைங்க.
ஏய் ஏண்டா யா
சத்தியமா இல்லைன்றேன் நான். என்னன்றேன், அவன் அவன் சொந்த முயற்சின்னு ஒன்று இது. ஏன் நம்ம கை உழைப்பிற்குள்ள என்ன கை உழைப்பு? ஐயோ சாமி, நான் அறுபது போகிறதுக்குள்ள செத்துருவோம் நாட்டுங்குது.
டேய் அப்படி இருக்க இதை அறிந்து நான் போய் பெண்ணு கேக்குறேன்.
சொல்லுங்க.
செம்படவர் குலத்துல போய் பெண்ணு கேட்டா அந்த செம்படவர் தலைவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
மொத மனைவிக்கு பிறந்தவன் நீ இருக்கிற, ரெண்டாவது ஏமாவில உனக்கு கட்டி கொடுக்குற உங்க அப்பனுக்கு,
சரி, ஆ
அஸ்தன் நீ இருக்கிற அஸ்தினாபுரம் நாட்டுக்கு நீ தான் அடுத்தது ராஜாவாக போற.
ஆமா,
என் மகனுடைய வயிற்றுல பிறக்கிற புள்ள ராஜாவாகுமா? எப்படி கேக்குறாரு?
ஆமா, சொன்ன மாதிரி நீ தான் தலைப்புள்ள, அதனால நீ தான் ராஜாவா இருப்ப.
நீ தான் தலை புள்ள, அடுத்தது அஸ்தினாபுரத்துக்கு நீ தான் ராஜா.
உங்க அப்பா உங்க அப்பா என் மகளை கட்டின்னு போறான். அப்படி கட்டின்னு போனா அந்த பையன் அரசன் ஆகுவானா? அந்த நாட்டை ஆளுவானா?
ஆளுவானான்னு அந்த செம்மடவர் கேட்டார்.
உங்க அப்பனுக்கு என்ன மூளைப்பாரு சிறுமூளை.
ஏய், கேட்கிற கேள்வி எங்க அப்பா இல்ல, எங்க தாத்தா.
அதை தாங்க நானும் கேட்கறேன்.
அந்த நேரத்துல தாத்தா, உன் மகனுடைய வயிற்றுல பிறக்கிறவன் நிச்சயம் அஸ்தினாபுரத்தை பட்டம் கட்டி ஆளுவான்.
ம் தாத்தா
எப்படி நான் இதை நம்புறதுன்னு சொன்னாரு. ஆகாய சாட்சியா, பூமாதேவி சாட்சியா, ஓடுகின்ற கங்கையின் மேல் சாட்சியா, நான் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கங்கையில சத்தியம் செய்தேன்.
சாட்சியாக சாட்சியாக ஆஹா
அப்படி நான் சத்தியம் செய்ததும் காஞ்சாயன் என்ற பேரு எனக்கு தேவலோக தேவர்கள் எல்லாரும் என்னை பீசுமா பீசுமா என்று உரைத்தார்.
ஆ ஆஹா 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 பீஷ்மாச்சாரி பீஷ்மாச்சாரி என்று உரைத்தார்களாம்.
ஆமா, எனக்கு முதல் பெயரு
ஆகட்டுங்க. ஆஹா
காஞ்சாய காளையை போல்.
ஆஹா
என்னுடைய அடங்காத கோபத்தை கண்டு எனக்கு முதல்ல வச்ச பேரு காங்கேயன்.
காங்கேயன்.
ரெண்டாவது தேவலோகத்திற்கு சென்று வில்வத்தை எல்லாம் கத்துக்கிட்டு வந்த பாரு, அப்ப வச்ச பேரு எனக்கு தேவவிரதன்.
ஆமா. ஆஹா தேவவிரதன் காங்கேயன் தேவவிரதன்.
முதல்ல, ரெண்டாவது, மூன்றாவது நான் சத்திய பிரகடனம் செய்தபடியினால் எனக்கு பீஷ்மன் என்ற மூணாவது பேரு.
ஆஹா பீஷ்மாச்சாரிக்கு பீஷ்மாச்சாரிக்கு பீஷ்மாச்சாரிக்கு.
அப்படி நான் பீஷ்மனாக இருந்தாலும்
இருந்தாலும்
எனக்கு என் தந்தையாருக்கு திருமணம் செஞ்சு வச்சேன்.
நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
ஆமா, யார
உங்க அம்மால சின்ன அம்மால அதான் உங்க அம்மா தான் போயிட்டாளா?
கதையைத்தான் கேட்கணும்.
ஐயோ ஆமாங்க,
என் தாய் சின்னம்மாவை திருமணம் செஞ்சு வச்சேன்.
ஆமா சின்ன அம்மால பண்ணி வச்சிங்க.
திருமணம் செஞ்சு வச்சதும் மந்திரி என் தந்தையார் எனக்கு ஒரு வரத்தை கொடுத்தார்.
என்ன வென்று வரோம்?
மகனே பீஷ்மா, என்றைக்கு உனக்கு மரணம் வரணும்னு நீ நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு மரணம் வரும்.
ஏய்
ரெண்டாவது எங்க அப்பனுக்கு நான் திருமணம் செஞ்சு வச்சதுனால என் தந்தையார் சந்தன மகாராஜா எனக்கு கொடுத்த வரம், என்னைக்கு உனக்கு மரணம் வரும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு மரணம் வரும்.
என்ன வரோம்? நீ ஏன் நினைக்கணும்?
எட்நூத்தி எண்பத்தாறு வயசு ஆயுள் எனக்கு இல்லை.
கிடையாது.
என்னைக்கு மரணம் எனக்கு நான் நினைக்கிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு மரணம் வரும். தெரிஞ்சுக்கிட்டியா?
இவ்வளவு பேசுற, காலில் வண்டி வண்டியில போய் விழுந்திருந்தேன் என்ன அவருக்கு மானா மானான்றான், அவன் பாட்டுக்கு ஓடுறான்.
என்னடா சொன்ன?
ஏங்க
என்ன சொன்ன?
வேணாம் வேணாம் வேணாங்க, ஹோட்டல் கடைக்கு போகிறேன், போய் சாப்பாடு வாங்கி வரணும் போனேன்.
வாடா தாட்டா.
மானாங்கன்னு அதில் பிரேக் இருந்து இவனுக்கு தெரியல, போய் உளுந்தான் பாரு. ஆனால் அவங்க ஐயோ நான் சொல்லுவேன் அப்படி சாப்பாடு
யாரு? என்னையவா? ஏய், அப்படி இருந்தாலும் என்னுடைய தாய் இளைய தாய்க்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். ரெண்டு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பிள்ளை
ஆமா, முதலிலே சித்ராங்கதன், ரெண்டாவது விசித்திர வீரியன்.
சித்ராங்கதன், ஆஹா விசித்திர வீரியன்,
யாரு? என் சென்னம்மாவுக்கு என்னுடைய தம்பியர்கள்.
ஆஹா இருவர், ஆஹா சித்ராங்கதன், ஏய் ஆஹா ஏய் ஏய்
முதலிலே சித்ராங்கதன். சித்ராங்கதன் பிறந்து வேடுவர்களால் சண்டை ஏற்பட்டு யுத்தத்திலே என் தம்பியாகிய சித்ராங்கதன் மாண்டு மடிஞ்சிட்டான்.
தம்பி சேர்த்துட்டானா?
ஆமா,
ஏங்க ஏன் பெண்ணு எனக்கு ஆள் விடல?
என்னத்துக்கு உனக்கு ஆள் ஒண்ணும்?
ஏங்க ஒரு சாவு சமாச்சாரம் சொல்றது இல்லையா?
நீ எங்க சனத்துல ஓட்டினவனா, எங்க இனத்துல ஓட்டினவனா, எங்க அரச குலத்தை சேர்ந்தவனா?
ஆ என்னங்க? ஆஹா
நீ ஒரு நீ ஒரு பிச்சைக்காரன்.
யாரு?
நீய
ஏங்க மூணு தலைமுறையா எங்க தாத்தா உங்க தாத்தாவுக்கு மந்திரியா இருந்தார், எங்க அப்பாவும் உங்க அப்பாவுக்கு மந்திரியா இருந்தார். இப்ப இன்ன வரைக்கும் நான் உங்களுக்கு மந்திரியா இருந்துக்கிறேன்.
ஆமா.
இந்த கேட்டு இந்த மூணு தலைமுறையா சாத்துறேன்னு நான் எப்படி சேராதப்ப?
டேய், எங்க வீட்டு வாசல்ல நிக்க வேண்டிய நாய் நீ.
ஓ போட்டா எச்சையல
எச்சி இலைய பொறுக்கி திங்கிறவ நீ.
தூக்கி போட்டா வாழையலன்றியா?
ஏய், எச்சி இலைய பொறுக்கி திங்கிறவ நீ.
ஆ ஐயோ சாமி, அப்படித்தான் கிடக்குறேன் நானும்.
அப்படி இருந்துகிட்டீங்கன்னா தான் உடம்புக்கு ஏனம் இருக்காது.
ம் இல்லைன்னா சூடாகி போயிடும்.
இல்லவா? அடிக்கும் கைதான் அப்படி நான் உள்ளம் படிச்சவன்.
அப்படியே அணைக்கும், அப்படியே கேட்டு சாமி அணைச்சினே
அப்படி இருந்தாலும் சேனாதிபதி
பேசுறதுக்கு வெள்ளம் மாதிரி இருக்குது, என் மண் எல்லாம் இனிக்குது, கொடுக்க கொடுக்க அப்படியே உரைக்குது, அப்படியே அப்படியே இருக்குது. நல்லா இருக்குதுங்க.
அப்படியா இருந்தாலும் எனக்கு அண்ணன் தம்பியர் ரெண்டு பேரு.
ஆ ஆஹா ஆஹா
சித்திராங்கதம் அடைந்தான், விசித்திர வீரியன் இருக்கிறான். விசித்திர வீரியனுக்கு திருமணம் செஞ்சு வச்சது நான்.
நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஏய் அம்பாலிகை
அம்பிகையை அம்பாலிகை ரெண்டு பொண்டாட்டி அந்த தம்பி கல்யாணம் பண்ணி வச்சேன்.
பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டா, இருவரையும் திருமணம் செஞ்சு வச்சு, டேய், அம்பிகைக்கு பிறந்தவன் மூர்த்த மகன் திருதராஷ்டிரன், அஸ்தினாபுரத்து இளவரசன்.
ஆகட்டுங்க. ஏய் ஆஹா
அம்பாலிகைக்கு பிறந்தவன் பாண்டு.
பாண்டு.
என்ன ஒரு தம்பி இருக்கிறான், அவன் பெயர் விதுரன்.
மொத்தம் மூணு பேரு.
ஆமா, மூணு பிள்ளைங்க எனக்கு.
ஆகட்டுங்க. ஆஹா
அப்படியா இருந்தாலும் டேய்,
என்னங்க ஏங்க? ஆ பரவாயில்லைங்க.
பேசும்போது குறுக்க பேசன உழப்பிரிச்ச நாக்க வெட்டி போடுவாங்க.
ஐயோ மானசாமி, ஆ ஆ மானாங்க ஒரே ஒரு நாக்குங்க.
நாக்கு. அப்படி இருக்க அஸ்தினாபுரத்துக்கெல்லாம் குல தெய்வம் அஸ்தினாபுரத்து தேவசேனை யாரு?
ஆ ஏய் யாருங்க?
அம்பிகை.
அம்பிகை.
அதனால என் தம்பி மனைவியர் என் தம்பி ஆகிய விசித்திர வீரியனும் ஆண்டு விட்டான்.
அதனால ஏய் ஆஹா சரிங்க.
ஆனாலும் என் தம்பி மனைவி என்னோடு என் தம்பி பிள்ளைகள் எல்லாம் என்னோடு அஸ்தினாபுரத்துல என்னுடைய அடங்கல்ல நாட்டை பட்டம் கட்டலன்னு சொன்னேன், கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொன்னேன்.
ஏய் ஆஹா ஒன்றாக. ஏய் ஏய் ஏய்
அஸ்தினாபுரத்தையே என் கண் பார்வையில நான் பார்த்து அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆஹா
அதனால என் தம்பி மனைவி ஆகிய அம்பிகை என்னை அழைத்திருக்கிறார்.
ஏய்
பார்க்கலாம் போய் போடே.
போலாங்களா?